வணக்கம் காவேரியன்ஸ். இந்தியா பாகிஸ்தானோட போர் வருமா வராதா அப்படி சொல்லாமல் இதனால் பயனுள்ளதா பயனற்றதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1947லேருந்து பாகிஸ்தானோட ஒரே எய்ம் என்ன அப்படின்னா காஷ்மீரை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்ட்டு. அதற்காக வந்து அவங்க நிறைய வார் வேற இந்தியா மேலே போட்டாங்க. 48ல், மோர்சோ இன் 1965ல் கூட. அப்புறம் 1971ல் பங்களாதேஷுங்கிற வார்னால இந்த வெஸ்டர்ன் சைடு ஆஃப் இந்தியாவை கூட அட்டாக் பண்ண வேண்டியதாக போச்சு. ஆனால் இவ்வளோ வருஷமாக போட்டுட்டு இருந்தவங்க 1971க்கு அப்புறம் அவங்க டைரெக்டாக வந்து இந்தியா மேலே போர் தொடுக்கிறதே இல்லை. கார்கில் மூலமாக இன்டைரக்ட் ஃபார்மில், அப்புறம் டெரரிஸ்ட்டை நிறைய பேரை ட்ரெயின் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பிச்சு இந்தியாவில் வந்து நிறைய ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. அன்னையிலேருந்து சொல்லலாம். பாம்பேயில் கூட நிறைய பேரை வந்து டெரரிஸ்ட் கொன்னாங்க. அப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட, 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கூட சம் சூசைட் பாம்பர்ஸ் வந்து ஆர்மி ட்ரக்கில் மோதி நிறைய சோல்ஜர்ஸ் வேறு இறந்து போனாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து நியர்லி அபவுட் 26 பீப்புள் வந்து இறந்து போயிருக்காங்க. இது வந்து கரெக்டாக இது எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வைஸ் பிரசிடெண்ட் ஆஃப் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு வந்தப்போ இந்த நிகழ்ச்சி நடந்தது. அவர் இந்தியாவில் தான் இருந்தார் அந்த டைமில். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து இது உலகம் ஃபுல்லாக பரவும். There is western media இதை பற்றி பேசுவாங்க, யூரோப்பில் பேசுவாங்க. ஸோ வேர்ல்டு ஓவர் இது பேசப்படுங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த டைமை சூஸ் பண்ணி இன்னசென்ட் பீப்புளை நியர்லி அபவுட் 26 பீப்புள் வந்து டைடு அண்ட் நிறைய பீப்புள் வந்து இன்ஜூர்டு வேறு சொல்லணும். இந்தியா வந்து இதனால் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. ரைட் அப்ரோச் இருக்கும், அதுக்கு என்ன மாதிரி சூட்டபிள் ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு அதை அனைத்தும் செய்வோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கூட ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதனால் இந்தியா அண்டு pakistan எல்லை வந்து பதட்ட நிலையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து டிப்ளமேட்டிக் அஃபென்சிவ் ஆரம்பிச்சிட்டாங்க. There is தூதரகம் மூலமாக என்னென்ன பண்ணுமோ, த்ரூ அவுட் the world வந்து என்னென்ன பண்ணுமோ அந்த ப்ராபகண்டாவை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பாகிஸ்தானில் ட்ரெயின் ஆன டெரரிஸ்ட்டும் அங்கே இருக்க டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனும் ஒரு வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இந்தியா மேலே போர் தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி different parts of India அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த பதட்ட நிலை வந்து போராக மாறுபடுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு லேண்ட் வார்ஃபேர் நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, வேற இடத்துல இப்போ நடந்துக்கிட்டு இருக்க போரையும் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா அதுக்கு முன்னாடி நடந்த போரையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வந்து கிளியராக யாரும் சொல்ல முடியல, யார் வந்து வெற்றி பெற்றா யார் தோல்வி அடைஞ்சா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த போர் வந்து முடிவுக்கு வரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இஸ்ரேலு பாலஸ்டைன் வாராக இருக்கட்டும், அவங்களே அடித்து ஓஞ்சி போகிற அளவுக்கு போயிட்டுருக்காங்க. ஆர் ரஷ்யன் யுக்ரைன் வார் இப்போ ரீசன்ட் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த ரஷ்யன் யுக்ரைன் வார் பாருங்கள், ரஷ்யா வந்து மைட்டி பவர் ஆக்சுவலாக மிலிட்ரியிலே பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லே செகண்ட் கூட சொல்லலாம். அவ்வளோ நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து யுக்ரைனை வந்து டிஃபீட் பண்ண முடியலன்னு தான் சொல்லணும். ஆனால் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சாதிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். பிளாக் சீ பக்கத்தில் நிறைய ஏரியாவை வந்து அவங்க தன் வசத்துக்கு கொண்டாந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாடி வந்து ரஷ்யாவுக்கு வந்து அந்த பிளாக் சீ மூலமாக அவங்கள ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணாமல் இருந்ததுக்கும் ஆர் குறைவான எக்ஸ்போர்ட் பண்ணிட்டும் இருந்தாங்க. இப்போ வந்து இந்த பிளேசஸ்லாம் அவங்களோட வசம் வந்ததுனால ஃப்யூச்சரில் வந்து ரஷ்யாவுக்கு வந்து அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அங்கேயும் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரஷ்யாவும் யுக்ரைனுக்குள்ள வாரு அது வந்து ஒரு ஈஸியாக முடிவுக்கு வராது. அதில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு அப்படிங்கிறத கூட நம்ம கரெக்டாக சொல்ல முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது. ரஷ்யா வந்து யுக்ரைன் மேலே வார் தொடுத்தனால அதில் வந்து நிறைய ப்ராப்ளமும் அவங்களும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. Economic sanction, then embargo and commodities அப்படின்னு நம்ம அடுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். சம்டைம்ஸ் நினைக்கலாம், ஈவன் என்னைக்கு வந்து ரஷ்யா வந்து அப்பாடா போதும்பா நம்ம இதுலேருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க இன்னைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம இங்கே போர் வந்துச்சுன்னா இதுலேயும் ஒரு கிளியராக நம்ம சொல்ல முடியாது, யார் வந்து வெற்றி பெற போகிறாங்க யார் தோல்வியிட போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டு கண்ட்ரிலையுமே அடமாம்ஸ் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்படின்னா இந்த மாதிரி இந்த போர் ப்ராபகண்டாலாம் வேஸ்ட்டா அப்படின்னா இல்லை, நம்ம ஒரு ஆக்ஷன் எடுத்தாகணும். அது ஃபஸ்ட்டு வந்து டிப்ளமேட்டிக் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதர் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு I think நம்மளுடைய என்டையர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இந்த தருணத்தில். நம்ம அப்படியே ஒரு வார் வந்துச்சுன்னா அந்த வார்னால என்ன பயன் கிடைக்க போகுது, இல்லாட்டா பயனே இல்லாமல் போக போதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வார்னால எந்த பயனும் இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய லீடர்ஸ்லாம் இன்னும் ஈவன் now என்ன மனசில் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, war with India for 1000 years அப்படிங்கிற பேச்சு தான் அங்கே ஜாஸ்தி அடிக்கடி சொல்லப்படுது. ஸோ இன்னும் 1000 வருடம் போனால் கூட அவங்க வந்து இந்தியாவோட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்களாம். அப்படின்னா என்ன, அவங்க எதுவும் அச்சீவ் பண்ண ரெடியாக இல்லை. இந்த வார்லேருந்து சம் ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருக்க விரும்புகிறாங்க, அவ்வளோதான். இந்தியா வந்து ஒரு வளர்ச்சி நாடாக ஆக போகுது, அதை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பயணத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படின்னு pakistan மட்டும் இதை பார்க்குறாங்க அப்படின்னா இல்லை, நமக்கு சுற்றி இருக்கவங்களும் நிறைய எனிமீஸ் ஆகிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், சைனா சொல்லவே வேணாம், 1962லேருந்து அவங்களும் நிறைய ப்ராப்ளம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களும் pakistan ஓட சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இவங்க தைரியமாக இவங்க நினச்சதை செய்ய முடியுது அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஏன்னா pakistan உக்கு நல்லா தெரியும், ஒரு ஓப்பன் வார்ஃபேர் இந்தியாவோட தொகுத்து அவங்க வின் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதனால் இந்த மாதிரி ப்ராக்ஸி வார், இந்த டெரரிஸ்ட் அங்கே நல்லா ட்ரெயின் பண்ணி இந்தியாவோட மேஜர் சிட்டிஸ்க்கெலாம் அனுப்பிச்சு அங்கே ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறதே அவங்க ஒரு வாடிக்கையாக செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன கொஸ்டின் இருக்குது அப்படின்னா, சரி 80 வருஷமாக இவ்வளோ நாளாக வந்து இந்தியா மேலே போர் எடுத்துகிட்டு இருந்தீங்க த்ரூ இந்த டைரக்டாகவும் ப்ராக்ஸி மூலமாக, என்ன உங்களால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு? இதனால் என்ன கிடச்சிச்சு உங்களுக்கு? நிறைய சேதம் தான், இன்னசென்ட் பீப்புள் இல்லாட்டா மிலிட்ரி சோல்ஜர்ஸு இவங்க தான் இறந்து போயிருக்காங்க ரெண்டு சைட்லேயும். பட் இதனால் என்ன கிடச்சிது உங்களுக்கு? காஷ்மீர் உங்களோட வந்துருச்சா? இல்லாட்டா இன்னொரு 1000 வருஷம் இதே மாதிரி போராடினா கூட காஷ்மீர் உங்ககிட்ட வரப்போதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த பார்டரை மாற்றி அமைக்கிறது எந்த கண்ட்ரினால முடியாது. வேர்ல்ட்லே பெரிய பவர்னு சொல்கிற அமெரிக்காவே எடுத்துக்கோங்களேன். அமெரிக்காவோட டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆனோன்னு என்ன சொன்னார் அப்படின்னா, கனடா வந்து will become a 51st state of United States அப்படின்னாரு. 51வது மாநிலமாகும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கிரீன்லேண்ட் அதை வந்து நாங்கள் டேக் ஓவர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து மோர் தென் 100 டேஸ் ஆக போகுது, அதை அச்சீவ் பண்ணிட்டாரா? அதெல்லாம் சாத்தியக்கூறே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த லீடர்ஸ், இந்த கண்ட்ரியில் இருக்கவங்க அத்தனை பேரும் கிளியராக வந்து நோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு பெரிய பவருக்கே அந்த கதினா எப்படி ஒரு ஸ்மால் கண்ட்ரி, ஒரு ஸ்மால் பவருக்கு எப்படி வந்து இன்னொருத்தருடைய லேண்டை அவரை வந்து அவங்க வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு தான் என்னோடய கொஸ்டின். அதனால் ஒரு கண்ட்ரி அப்படின்னா எது முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க்ரோத்து, அவங்க கண்ட்ரி பாவர்ட்டிலேருந்து விடுபட்டு வரணும். அதுக்காக தான் அந்த லீடர்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ pakistan இல் வந்து இந்த மாதிரி லீடர்ஸ் இல்லையா அப்படின்னா நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி ரைட் திங்கிங்கு, க்ரோத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒர்க் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆரம்பிக்கும் போது ஒரு 50 வருஷமோ 40 வருஷத்துக்கும் முன்னாடி இருந்த தலைவர்கள் அந்த மாதிரி திங்க் பண்ணல. அவங்க வந்து மிலிட்ரியில் அந்த நேஷனே ஒப்படைச்சனால அவங்க வந்து டெரரிஸ்ட்டை உருவாக்கி விட்டாங்க. இன்னைக்கு வந்து அதுலேருந்து மீண்டு வர முடியல. அது வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டா மிலிட்ரி லீடர்ஸாக இருக்கட்டும், அவங்க நினச்சா கூட இன்றைக்கி அதுலேருந்து விடுபட்டு வர முடியல. பராப்ஸ் நம்ம கூட சொல்லலாம், தன்னிச்சையாக கூட அவங்க வந்து டெரரிஸ்ட் வந்து ஃபைட்டிங் அகெயின்ஸ்ட் india அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன இருந்தாலும் பாதிக்கப்படுற போது india தான். அது வந்து பொலிட்டிக்கல்னால இருந்தாலும், இல்லாட்ட மிலிட்ரினால வந்தாலும், இல்லாட்ட தன்னிச்சையாக வந்து அந்த டெரரிஸ்டே நம்ம மேலே சண்டை போட்டாலும் பாதிக்கப்பட போகிறது நம்மளுடைய இன்னசென்ட் பீப்புள் தான். அதனால் ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை கொடுத்தாகணும். மேபி நம்ம வந்து ஏர்லியராக பண்ண அந்த மாதிரி டெரரிஸ்ட் டார்கெட்ஸ் எல்லாம் எய்ம் பண்ணி அந்த மாதிரி அட்டாக்கு உருவாகலாம், வரலாம். இதனால் வந்து இப்போ ஷேர் மார்க்கெட் கூட பதட்ட நிலைமையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு நாள் ஏறுது, ஒரு நாள் வந்து குறையுது, அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் வாருன்னு வந்தாலே பாதிப்பு வந்து ரெண்டு பக்கத்தில் தான். அது வந்து இப்போ ஜாஸ்தி பாதிக்கப்பட போகிறது india தான். ஏன்னா india தான் இன்றைக்கி வளர்ச்சி இடத்துல வந்து முதல் இடத்துல இருக்குது வேர்ல்டு ஓவரில் பார்த்தீங்கன்னா. அதனால் இங்கே தான் பாதிப்பு ஜாஸ்தி இருக்க போகுது. ஆனால் இந்த தடவை வந்து india வந்து சும்மா இருக்காது. சரியான கரெக்டான ரெஸ்பான்ஸு கொடுப்பாங்க. அதனால் வந்து திருப்பியும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு அவங்க யோசிக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம இப்போ வந்து அமெரிக்கா வந்து ஃபுல் ஃபோர்ஸில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா நம்ம செய்திகள்லாம் பார்க்குறோம் நம்ம. ஆனால் அதே சமயத்தில் pakistan வந்து தனிச்சு விடப்பட்டிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவங்களுக்கு வந்து சைனாவோட சப்போர்ட் இருக்குது. ஸோ கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் ஃபுல் ஸ்கேல் வார் வருமா அப்படின்னா வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
ஆனால் இதனால் அந்த மாதிரி வார் வந்துச்சுன்னா யாருக்கும் அது வந்து பயன் கொடுக்காது. ஆனால் லிமிட்டட் என்கேஜ்மெண்ட் சொல்கிறாங்க பாருங்கள், வேர் த டெரரிஸ்ட்டு அங்கே ட்ரைனிங் பண்ணுற ஏரியா, அந்த மாதிரி ஏரியாவை மட்டுமே india தாக்கல் பண்ணலாம், தாக்கலாம். த டெரரிஸ்ட்லாம் எங்கே ட்ரெயின் பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க, அந்த மாதிரி ஏரியாவை கரெக்டாக ஐசோலேட் பண்ணி அதை மட்டும் வந்து மிலிட்ரி டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரீசெண்டாக கூட பார்த்துருக்கலாம், இஸ்ரேல் அண்ட் ஹமாஸோட போரில் இன்னசென்ட் பீப்புளை இதே மாதிரி பகல்காமில் வந்து எந்த மாதிரி ஹாலிடேயிங் பண்ணுற அந்த பீப்புளை நிறைய பேரை வந்து ஹமாஸோட டெரரிஸ்ட்லாம் கொன்னதுக்கு ஆர் சிறை பிடிச்சதுக்கு வந்து எப்படி வந்து இஸ்ரேல் துடிதுடிச்சு அதுக்கு வந்து காசா ஸ்ட்ரிப்புங்கிற இடத்துல வந்து பம்பார்ட் பண்ணி இன்றைக்கி ஆல்மோஸ்ட் தரமட்டமாக்கிட்டாங்க. தோ வந்து இஸ்ரேலோட ரியாக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொன்னால் கூட அது வந்து அவங்கள கட்டுப்படுத்தவே முடியாது. அவங்க மேலே ஒரு அடி விழுந்தா அவங்க திருப்பி 1000 அடி அடிக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க அவங்க. ஆனால் அந்த மாதிரி கண்ட்ரி நம்ம இல்லைன்னு தான் சொல்லணும் நம்ம. அதனால் நம்ம பொறுமையாக என்ன மாதிரி ரிப்ளை இதுக்கு கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டாக மெஷர்டாக செய்வாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த டைமில். அதுதான் நானும் விரும்புகிறேன். நம்ம எதிர்பார்க்கலாம் கவர்மெண்ட் ஆஃப் india வந்து கரெக்டான ரெஸ்பான்ஸ் தான் கொடுப்பாங்கன்ட்டு. பார்ப்போம் என்ன மாதிரி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத. இதோட வந்து இந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைபராக இல்லாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பஹல்காம் ஓட இன்சிடென்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியுங்க. நான் கூட அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.